வணக்கம். Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா தக்காளி சாதம் பண்ண போகிறோம். அதுக்காக சிம்பிள் தக்காளி சாதம் தான். சாதம் வடித்து அந்தமாரி பண்ண போகிறோம். தக்காளி பாத்து அதை அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இதுக்கு வந்து தேவையான அளவுக்கு நான் குக்கிங் ஆயில் விட்டுக்கிறேன். இறக்கும்போது கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு கடுகு போட்டுக்கணும். கடுகு வந்து வெடித்து வரணும். இதுக்கு வந்து என்ன தேவை அப்படின்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலை பருப்பு, ஜீரகம், நிலக்கடலை இருந்தால் நிலக்கடலை போடலாம், முந்திரி பருப்பு தேவையாக இருந்தால் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய். சில பேர் வெங்காயம் போடாமல் வெங்காயம் சேர்க்காத வாழாக இருந்தால் வெங்காயம் சேர்க்காமல் தக்காளியை போட்டு பண்ணுவாள். அந்தமாரி இதெல்லாம் போட்டுண்டு நல்லா எல்லாம் தாளித்து கொட்டினதெல்லாம் நல்லா வறுபட்டதுக்கப்புறம் செவந்து வந்த உடனே இதை வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கிண்டு கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போடலாம். கொத்தமல்லி போடணுங்கிறவா இப்போ கொஞ்சம் போடலாம், இறக்கி வச்சதுக்கப்புறம் கொஞ்சம் போடலாம். அதை போட்டுன்ட்டு அதுக்கப்புறம் அது நல்லா ஒரு அரை வதங்கு வதங்கினோடனே அதில் மஞ்சள் பொடி, தனி மிளகாத்தூள், உப்பு இதை போட்டுண்டு தேவையானவா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியோ குழம்பு வத்த குழம்பு பொடியோ அந்தமாரி அதை போட்டுன்ட்டு மிளகு ஜீரக பொடி ஆப்ஷன் போடுறவாளும் இருக்கா, ஆப்ஷன் விருப்பப்பட்டால் அது கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். அதையும் போட்டுண்டு நல்லா வதங்கின உடனே ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா குழஞ்ச உடனே இது குழஞ்சோடனும் இதை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் சாதத்தை வடித்து நல்லா அதில் நல்லெண்ணெயை விட்டு நம்ம ஆற வச்சிட்டோம்னா அது நல்லா ஒன்று ஒன்றா பிரிஞ்சு வந்துடும். நல்லா வித விதையாக வடிக்கணும், ஒன்றோடு ஒன்று ஒட்டாத அளவுக்கு வரணும் சாதம். குழவா வேணும் என்னால் சாப்பிட முடியலங்கிறவ அவளுடைய சௌரியத்துக்கு தகுந்த மாரி அந்த மாரியும் குழவா வேணும், கொஞ்சம் குழவாவும் வச்சுக்கலாம். வச்சுட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கி வச்சு ரெண்டு கொத்தமல்லியும் போட்டுட்டு கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம், ஒரு கால் மணி நேரம், 10 நிமிஷம் அந்த மாரி நல்லா ஊறின உடனே அது நல்லா இதுவாகி கலந்து இந்த தக்காளியுடைய எசன்ஸ் எல்லாம் அந்த சாதத்தோட கலந்து நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இறக்கி சாப்பிடலாம். இப்போ கடுகு வெடிக்கிறது. நான் வந்து உடச்ச உளுத்தம் பருப்பு போடுறேன். அடுப்பை சின்னதாக வச்சுட்டேன். எப்பவும் பருப்பு தாளிக்கும் போது அடுப்பு சின்னதாக வச்சுக்கோங்க. என்னென்ன பருப்பு உள் வரைக்கும் செவந்து வரணும். பெருசாக வச்சுட்டேன்னா மேலே செவந்துடும், உள்ளே வறுபடாமல் இருக்கும். இப்போ கடுகு ஜீரகம் போடணும்னு விருப்பப்படுறா கடுகு தாளிச்சோடனே ஜீரகம் போடாதீங்கோ. ஜீரகம் வந்து நைஸ் ப்ராப்பர்ட்டி, அது வந்து உடனே பொரிஞ்சு உடனே கருக ஆரம்பிச்சிடும். அந்த பருப்பெல்லாம் வறுபட்டு வர வரைக்கும் அது தாங்காது.
அதனால ஜீரகம் எப்போ போடணும்னு நான் சொல்கிறேன். இந்த பருப்பு என்னென்னா செவந்து வரட்டும். இல்லை வெஜிடபிள்ஸ் இந்த மாரி பண்ணணும் போடணும் அப்படின்னு நினைக்கிறவா வந்து இந்த சமயத்தில் அவளுக்கு தேவையான ஆப்ஷன் என்ன வெஜிடபிள்ஸ் வேணுமோ அதை போட்டுக்கலாம். அதை போட்டுட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம் தக்காளியை கூட போட்டு வதக்கலாம். இல்லை இப்போ கேரட் அப்படின்னாக்கா அது கேரட் இறக்கி வச்சு கூட துருவிட்டு ஒரு கலந்து கலந்துடலாம். அது கேரட் ஒன்றும் வறுபடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த குழந்தைகளை அட்ராக்டிவ் பண்ணுறதுக்காகத்தான் அந்த மாரி வெஜிடபிள்ஸ் போடுறது, கேரட் போடுறது, இந்த மாரி போடுறது. மைல்டாக வேணுங்கிறவாளுக்கு வெஜிடபிள்ஸ்லாம் தேவையில்லை, போடணுங்கிற அவசியம் கிடையாது. என்ன டைப் ஆஃப் மெத்தடில் வேணாலும் பண்ணலாம். அரிசி இந்தமாரி தக்காளி கிச்சடி பண்ணலாம், தக்காளி பாத்து பண்ணலாம், டொமேட்டோ பாத்துன்னு, தக்காளி சாதம் பண்ணலாம். தக்காளியே நிறைய வெரைட்டிஸ் பண்ணலாம். தொக்கு பண்ணி வச்சுட்டா தொக்கு சாதம் கூட பண்ணலாம். இப்போ இந்தமாரி சிம்மில் வச்சு நல்லா வறுபடணும். செவந்து வந்துட்டுன்னா உங்களுக்கு கவலை இல்லை, உள்ள வரைக்கும் நல்லா வறுபட்டுருக்கும். நீங்கள் நிலக்கடலை போடணுங்கிறவா இந்த சமயத்தில் பச்சை நிலக்கடலையாக இருந்தால் இந்த சமயத்தில் ஒன்றாவே போட்டு விடலாம். கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு போடும்போது ஒன்றாவே போட்டு. இப்போ நம்ம வறுபட்டு கொடுத்து நமக்கு பருப்பெல்லாம் வறுபட்டாச்சு. இந்த சமயத்தில் நான் ஜீரகத்தை போட்டுக்கிறேன். அப்புறம் இப்போ இந்த சமயத்தில் நான் வெங்காயத்தை போடுறேன். இந்த சமயத்தில் நான் வந்து இப்போ வந்து பச்சை மிளகாயும் போடுறேன். கொஞ்சம் பச்சை மிளகாயும் போடணும், தனி மிளகாத்தூள் போடணும், கொஞ்சம் குழம்பு பொடி போடணும், இல்லை சாம்பார் பொடி போடணும். இப்போ இந்த வெங்காயம் அரை வதங்கு வதங்கணும், அதாவது கண்ணாடி பதம். அப்புறம் நிலக்கடலை வந்து பச்சை நிலக்கடலை இருக்குது, வறுத்த நிலக்கடலையை நான் கடையிலேருந்து வாங்கிட்டு வச்சுருக்கேன் அப்படிங்கிறவா அதை ஒரு முறத்துலையோ ஏதோ ஒரு இதில் போட்டு அந்த தோலி அப்படியே தேய்ச்சல்னா தோலியெல்லாம் வந்துடும். உடச்சிட்டு அந்த தோலி போயிடும். அதுக்கப்புறமா அந்த கடலையை வறுபட்டதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இல்லை முந்திரி கொஞ்சம் அதிகமாக கொஞ்சம் சத்து வேணும், இல்லை முந்திரி வாசனை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவா, கொஞ்சம் ரிச்சாக வேணும்னு நினைக்கிறவா முந்திரி பருப்பும் போட்டுக்கலாம். எல்லாமே ஆப்ஷன் தான், இதுதான் போட்டாகணும் அப்படிங்கிறது கிடையாது. இப்போ இது வதங்குறோம். இது வதங்கிறதுக்காக நம்ம வந்து சால்ட்டு உப்பு போட்டுக்க போகிறோம். கல் உப்பு போடணுங்கிறது இல்லை. என்கிட்ட சால்ட்டு இல்லை அப்படின்னு யாராவது அந்த சமயத்தில் எல்லா ராத்துலேயும் இருக்கும், இல்லைங்கிறதுலாம் கிடையாது. அந்த சமயத்தில் தீந்து போயிட்டு இல்லை அப்படிங்கிறவா கல் உப்பை மிக்சியில் பவுட்ரு பண்ணி போட்டுக்கலாம். நான் சொல்கிற டிப்ஸு எல்லாமே புதுசாக மொத மொத அடுப்பண்ட போய் சமைக்கிறவாளுக்கு, புதுசாக கல்யாணம் ஆகி சமையல் தெரியாத குழந்தைகளுக்கு அவளுக்காகத்தான் நான் சொல்கிறேன். என் ஏஜில் இருக்கிறவா, சமையலில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவா அவளுக்கெல்லாம் நம்ம இது சொல்லணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. அவளுக்கே அதை பற்றி தெரியும்.
என்னுடைய சமையல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. உங்களுக்கு ஏதாவது ரெசிபி தேவைப்பட்டால் என்கிட்ட சொல்லுங்கோ, எனக்கு தெரிஞ்சது நான் சொல்லித்தரேன். உங்கள்கிட்ட ஏதாவது புது ரெசிபி இருக்குது, நீங்கள் புதுசாக ஏதாவது கற்றுன்னு இருக்கேன், அதை என்னுடைய சேனலில் நான் போடணும் அப்படின்னா இந்த ரெசிபியை நீங்கள் கமெண்ட்ஸில் மெஷர்மெண்ட்டோட மெத்தடோட போடுங்க, நான் அதை செய்கிறேன். நீங்கள் வந்து இப்போது என்னுடைய ரெசிபிஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது எல்லா ரெசிபிக்குமே சொல்கிறேன், நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறேன், நீங்கள் பார்க்கும்போது டைம் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அதை கேட்குறேன். இப்போ இது வதங்கணும், அரை வதக்கு வதங்கணும். இப்போ என்ன பண்ணுறேன், தக்காளி, அதாவது இது தக்காளி சாதங்கிறதுனால தக்காளி தான் இதுக்கு ஹீரோ. தக்காளி அதிகமாக இருக்கணும். 3 பங்கு தக்காளி, 3 தக்காளின்னா 2 வெங்காயம், அந்தமாரி மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து நல்லா பெருசாக 3 தக்காளி எடுத்துட்டுருக்கேன். இப்போ இதையும் போட்டு நான் இதில் வதக்க போகிறேன். தக்காளி சாதம் பிடிக்காது அப்படிங்கிறவாள் யாரும் இருக்க மாட்டா. இப்போ இந்த சமயத்தில் நான் தக்காளி போட்டுருக்கேன்னா இன்னும் கொஞ்சம் ரிச்சாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவா என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, ஒரே ஒரு தக்காளியை நல்லா கட் பண்ணிவிட்டு அந்த காம்பு சைடில் இருக்கிறத எல்லாருமே கட் பண்ணி எடுத்துருங்க. ஏன்னா தக்காளி செடிக்கு மருந்து தெளிக்கும் போது மருந்து எல்லாம் வந்து அந்த காம்பு கிட்ட தான் போய் தேங்கும் அப்படின்னு சொல்லுவாள். அதனால் நீங்கள் அதை வந்து கட் பண்ணி போட்டுருங்க, அதை சமையலில் சேர்க்காதீங்க. அப்போ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்க, இந்த டிஷ்ஷுக்கு தேவையான மஞ்சள் பொடி போட்டுக்கிறோம். இதுக்கு தேவையான சாம்பார் பொடி போட்டுக்கிறோம். இது நல்லா வதங்கணும். நீங்கள் நல்லா அடுப்பில் பெருசாக வச்சே வதக்கலாம். அப்பப்போ பெருசாக வச்சேன்னா அப்பப்போ வதக்கிகிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் சிம்மில் வச்சேன்னா நீங்கள் மற்ற வேலையை கவனிச்சுட்டு இடையில இடையில வதக்கி விட்டுட்டு போகலாம். அந்த ஒரு தக்காளியை சொன்னேன் இல்லையா, மிக்சியில் ஜூஸை அடித்து இந்த சமயத்தில் இதில் விட்டுன்னு விடலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இந்த பச்சை வாசனை போகணும், பொடி போட்ட பச்சை வாசனை இது எல்லாமே போகணும். நல்லா வதங்கி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய தக்காளி சாதத்துக்கான பேஸ்ட்டு ரெடி ஆகிட்டுருக்கு. இப்போ அரை வதங்கு வதங்கியிருக்கு. இது நல்லா குழஞ்சி வரணும். தக்காளி வந்து உருவம் தெரியாத அளவுக்கு குழையணும். அப்போ தான் இந்த தக்காளி சாதம் வந்து டேஸ்ட் இருக்கும். இது பாருங்க, நான் சொன்ன குழம்பு பொடியும் ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரையும் போடுறேன். சர்க்கரை எதுக்கு போடுறேன் அப்படின்னு கேட்குறேன்னா, அப்போ தான் இந்த தக்காளி சாதம் வந்து ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், ஜூஸியாக இருக்கும். வறட்சியாக இல்லாமல் தக்காளி சாதம் கொஞ்சம் ஜூஸியாக வரும். ஆப்ஷன் தான், வேணுங்கிறவா போட்டுக்கலாம், வேண்டாம் விட்டுடலாம். இப்போ நான் வந்து பெருங்காயம் ஜனம் விடுறேன்.
இது நல்லா இன்னும் தக்காளி வந்து நான் வதங்கியாச்சு, வெங்காயம் தக்காளி வதங்கியாச்சு. ஆனால் தக்காளி இன்னும் குழையணும், குழஞ்சி வரணும், அப்போ தான் டேஸ்ட்டு. குழஞ்சி வரட்டும், பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். இது ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி ஜூஸியாக இருக்கணும். ரொம்ப ட்ரையாக இருந்தாக்க சாதம் ரொம்ப ட்ரை ஆகிடும். இப்போ சாதத்தை இந்த மாதிரி வடித்து இதில் நான் நல்லெண்ணெய் விட்டு வச்சுருக்கேன். இதை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணணும். இந்த கிரேவிக்கு எவ்வளவு சாதம் பத்துமோ அந்த அளவுக்கு விடணும். இப்போ நான் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விடுறேன். எந்த நல்லெண்ணெய் வேணாலும் விட்டுக்கோங்க. நான் இந்த செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் விடுறேன். இப்போ இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கிரேவிலேயே போட்டிருக்கோம், எப்படி இருந்தாலும் கொஞ்சம் பத்தாமல் போயிடும். அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். கொத்தமல்லி போடணும் அப்படின்னு நினைக்கிறவா இந்த ஸ்டேஜில் போடலாம். கொத்தமல்லிலாம் எங்காத்து குழந்தையெல்லாம் போட்டுக்க சாப்பிடாதுகள், அதனால் நான் போடலை. நீங்கள்லாம் போடுங்கோ. கேரட் துருவி போடுங்கோ மேலால், அதெல்லாம் பண்ணிக்கலாம். கேரட் வதங்கணுங்கிற அவசியங்கள்லாம் கிடையாது. கேரட்டு பச்சையாக துருவியே போட்டுடலாம். இதுமாதிரி நல்லா கலந்துட்டு ஒரு 10-15 நிமிஷம் கழித்து சாப்பிட்டேன்னா இந்த கிரேவி இந்த சாதத்தோட ஊறிண்டு நல்லா இருக்கும். இல்லை உடனே நீங்கள் சாப்பிடணும்னு தோணிச்சுன்னா அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் சூடு பண்ணுங்கோ, அதை வதக்குங்கோ. இந்த சாதத்தை போட்டதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு நிமிஷம் லைட்டாக சிம்மில் வச்சு சூடு பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்றவா அந்தமாரி சாப்பிடலாம். மத்தியானம் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு எடுத்துன்னு போயிடலாம். ஒரு அவசரம், ஒரு வெளியில் போகிறோம், ஒரு அர்ஜென்ட்டாக அப்படின்னா இந்தமாரி ஏதோ ஒரு வெரைட்டி ரைஸை பண்ணி சாப்பிட்டுட்டு நம்ம போயிட்டே இருக்கலாம், பண்ணலாம். இப்போ நான் வந்து இதை வந்து ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றுறேன். இதேமாரி நீங்களும் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம்.